Saattai Duraimurugan பத்திரம்டா மாப்பிள, தேனிலிருந்து Left pandi அப்படிங்கிற ஒரு தலைப்பை போட்டு ஒரு தன்மையில் வச்சு யூடியூப்ல ஒரு வீடியோ நமக்கு காட்டுச்சு. சரி, என்னடா பேசியிருக்காரு, யார் என்ன போய் பார்த்தா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேனி மாவட்ட செயலாளர் Left pandi அவர்கள் அந்த வீடியோவில் பேசியிருக்காரு. அது என்ன பேசியிருக்காரு, எதுக்கு இப்படி அண்ணன் சாட்டை துரைமுருகனை வந்து அட்டாக் பண்ணி பேசுகிற அளவுக்கு என்ன இருக்குது, என்ன பேசியிருப்பார் ஒரு அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா, அண்ணன் saattai duraimurugan தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரும் நடிகருமான விஜய் அவர்களை பற்றி, தமிழக கட் வெற்றி கழகத்துடைய செயல்பாடை பற்றி தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணி சில பதிவுகளை போட்டார். விமர்சனம் பண்ணினா தனிப்பட்ட விமர்சனம் கிடையாது, அவர்கள் கட்சிக்காரங்க செய்யக்கூடியது, அவர் கட்சிக்கார தலைவருடைய விஜய் கட்சியுடைய தலைவர் அவர் பேசக்கூடியது, இதெல்லாம் விமர்சனம் பண்ணி விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் இல்லைல்ல அப்படி சில பதிவுகளை போட்டிருந்தாரு. அந்த பதிவெல்லாம் பார்த்துட்டு தான் Left பண்ணி கடுப்பாயி எங்கள் தலைவரை பற்றி எப்படி பேசுறானே அப்படின்னு சொல்லி நான் சாட்டை துரைமுருகனுக்கு கொலை மிரட்டல் விடும் துணியில இங்கே வேறு முருகா வேற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதில் சில அவருடைய பேச்சுக்களை சில விஷயங்களை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதை பார்க்கும்போது அவர் இது சுயநலோட தான் பேசியிருக்காரா இல்லை எது எதை நினச்சி பேசுறான்னு தெரியல. உண்மையிலே காமெடியாக இருக்குங்க அந்த அளவுக்கு. உண்மையிலே நான் காமெடி பேச நினைக்கல, காமெடியாக இருக்கிறது. அது என்னங்கிறத பார்த்து இன்னும் சில புத்திமதிகளை தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரனாக சொல்லலாம் அப்படின்றக்காக தான் இந்த பதிவுங்க. பார்க்கலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தவெக தோழர்கள் யாராச்சும் தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல்லை தட்டுங்க. பெல்லுக்கு அப்புறம் ஆள்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் தட்டி வைங்க. அப்போ தான் நம்ம வெளியிடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த Left பாண்டிக்கிறவர் யார் என்னங்கிறத விசாரிக்கும் போது என்ன தெரியுதுன்னா, தமிழக வெற்றி கழகத்திலே கொஞ்சம் ஒரு மூர்க்கத்து மூர்க்கத்தனமாக கொஞ்சம் அடாவடியாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலரில் முக்கியமான மாவட்ட செயலர் இவர். இவர் வந்து சமீபத்தில் அவர் அவருடைய பேசின பேச்சுக்கள் கொஞ்சம் ஆபாசமாக திட்டி அந்த அந்தான்னு சொல்லி பேசி வீடியோலாம் பேசி பரவிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இவர் யாராச்சும் எதிர்த்தாலே கட்ட கட்ட வந்து திட்டி கட்சி விட்டு துரத்தி விட்டுருவார், இல்லைன்னா கொஞ்சம் ஆபாசமாக பேசுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் தான் இன்றைக்கு இவர் இவரை பற்றின இமேஜில் இருக்குது. அப்போ இதை நம்ம பார்க்க முடிகிறது. இவர் வந்து புஷி ஆனந்தோட நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு நெருங்கிய விசுவாசின்னு வச்சுக்கோங்களேன். விஜய் புஷி ஆனந்த் நான் அப்படின்ற அளவுக்கு ஒரு செயல்படக்கூடியவர், கொஞ்சம் அப்படி தோரணையாக இருக்கக்கூடியவர். சரி, இவர் விமர்சனம் பண்ணலாம். நாம் தமிழ் கட்சிக்காரங்க யாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை, நான் seeman அவர்களும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. அந்த seeman வைக்கக்கூடிய அரசியலே எடுத்து யார் வேணால் விமர்சனம் பண்ணலாம். சரி, ஒரு வீடியோ போட்டிருக்காரு, ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே போட்டிருக்காரு. அதில் எனத்தையாவது ஒரு அரசியல் சார்ந்த விமர்சனத்தை நாம் தமிழ் கட்சியை பார்த்து வைப்பாருன்னு பார்த்தா ஒன்றுமே வைக்கலங்க. ஒரே ஒரு விமர்சனம் வைக்கிறாருங்க. அது என்ன நான் என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி இவர் பேசுகிற பேச்சுன்னு முதல்ல கேளுங்க. அதுக்கப்புறம் இவருடைய தரம் எந்த மாதிரி இருக்குது, இவருடைய பேச்சு எந்த மாதிரி இருக்குங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. நான் போட்டு வரேன்.
தலைவன் எவ்வளவு அவளையும் தொண்டை, சரிங்களா? நீங்க உங்க தலைவர் வந்து உங்களுக்கு என்ன சொல்லி தராரோ அதை நீங்க வந்து பொதுத்தனத்தை பேசுவீங்க, செய்வீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. எங்க அண்ணன் எப்படி நான் சொல்லி தர கிடையாது, எங்க அண்ணன் எப்படி நான் சொல்லி தர கிடையாது, எங்க அண்ணன் எப்படி நான் சொல்லி தர கிடையாது.
ம் எப்படி சொல்லுவாரு? எப்படி சொல்லி கொடுப்பாரு? தெரிஞ்சாதான் சொல்லி கொடுப்பாரு. என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் seeman அவர்கள், அவர் வந்து உங்களுக்கு நிறையா சொல்லிக் கொடுப்பாரு. தலைவனை வழியாக உள்ள தொண்டர்கள், அவர் என்ன சொல்லிக் கொடுப்பாருன்னு நீங்கள் பேசுவீங்க. எங்கள் தலைவர் அப்படி கிடையாது, எங்கள் விஜய் வந்து அப்படி கிடையாது அப்படின்றது அவரே ஒத்துக்கிறாப்புல. உண்மையிலேயே உண்மையை சொல்கிறவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கள் தலைவர் எங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுத்தது கிடையாதுங்கிறத சொல்கிறாரு. அப்போது இவருடைய மனநிலை என்னவா இருக்கும்? ஒரு தலைவன் தானங்க கட்சியை வழி நடத்தணும், ஒரு தலைவன் தானே தொண்டர்களுக்கு வழிகாட்டணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் செயல்படணும்னு. அப்போ ஒரு தலைவர்கள் யார்? விஜய் வந்து தலைவர் வந்து அவருடைய கட்சியோட தலைவர் விஜய் அவர்கள் கட்சிக்காரங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்கலையா? அதை நான் சொல்லல, Left pandi தவெகவுடைய மாவட்ட செயலர் சொல்லியிருக்காப்புல. அது மட்டும் இல்லை, அடுத்து சம்பவத்தை கேளுங்க.
அதே எங்க அண்ணன் மதுரை வருவாரு. மதுரை வரும்போது மரத்துல இருந்து தருவியா, அதுல இருந்து ஏய் நாங்க பிளைட்ல இருந்து தருவோம்டா. ஏன் தெரியுமா? நீ பாக்குறத ஒரு அரசியல்வாதிய நாங்க பாக்குறத இந்த தமிழகத்திற்கு வந்து அடுத்த தலைவனை பார்த்துட்டு இருக்க.
இதன் மூலம் உங்களுக்கு என்ன தெரியுது? இந்த மரத்துலேருந்து தாவுறவங்க ஏன் இந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு சவத்தில் ஏறுறது, ஏதாவது ஒரு இடத்துல பிடிச்சி ஏறுறது, மரத்தை ஏறி இங்கிட்டு குதிக்கிறது, விஜய் வந்தாருன்னா மரத்துலேருந்து ஏறி குதிக்கிறது, இந்த மாதிரிலாம் விமர்சனத்துக்கு உள்ளாச்சுல. அப்போது அந்த மாதிரி விமர்சனங்கள் வைக்கும்போது ஒரு பக்குவப்பட்ட மாவட்ட செயலராக இவர் என்ன பேசணும்? அது தம்பிகள் ஏதோ ஒரு ஆர்வக்கோளாறுல தளபதியை பார்த்த ஒரு ஒரு புத்து இதில் ஒரு உத்வேகத்தில் ஒரு இதில் வெறியில அப்படியே தாவுறாங்க, அப்போ இப்படியே பார்த்துறோம், அவரை கிட்டக்கு போயிடணும், அவனை தொட்டி பார்த்துடணும் அப்படின்றக்காண்டி செய்கிறாங்க. அது காலப்போக்கில் சரியாகும், சரிப்படுத்துவாங்க, அதெல்லாம் வேற. இப்படி பேசிட்டோம்னா அது மாண்பு சரியாக இருக்கும். ஒரு ஒரு பக்குவப்பட்ட தலைவர் பேசுகிற மாதிரி என்ன சொல்லுவார் இவர்? த மரத்துலேருந்து குதிக்க சொல்லி பிரச்சனை பண்ணுறீங்க, நாங்கள் அடுத்து ஃப்ளைட்லேருந்து குதிப்போம்டா, அடுத்து பார் மதுரைக்கு வருவார், மதுரைக்கு வரும்போது நாங்கள் ஃப்ளைட்லேருந்து குதிப்போம் அப்படின்னு மாவட்ட செயலர் பேசக்கூடிய பேச்சு பக்குவமே கிடையாது. நாங்கள் மீண்டும் மீண்டும் என்ன சொல்கிறோம்னா, தவெக தொடர் மீது எங்களுக்கு தனிப்பட்ட வெறுப்புலாம் கிடையாது. தாவேக்கால இருக்கக்கூடிய யாருக்குமே பக்குவங்கிறதே கிடையாது.
எங்க அண்ணன் மதுரை வருவாரு. மதுரை வரும்போது மரத்துல இருந்து தருவியா, அதுல இருந்து ஏய் நாங்க பிளைட்ல இருந்து தருவோம்டா. ஏன் தெரியுமா? நீ பா
தேங்காய் சுற்றி வச்சுட்டோம்னா மழை நின்றோம். டிவிகே டிவிகே கொள்கை கேட்டால் டிவிகே டிவிகே என்ன கொள்கை? டிவிகே பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறது கொள்கையா இதை சொல்கிறாங்க. இதுதான் அவனுடைய எதுவுமே தெரியல. தமிழ்நாட்டை தமிழரை ஆள வேண்டும் சொன்னால் இவர் சொல்றாரு, லெஃப்ட் பண்ணி சொல்றாப்புல, தமிழ்நாட்டை தமிழர் ஆளணுமா? அப்போ உங்கள் கட்சியில் தெலுங்குலாம் இல்லையா, பிறமொழியாரெல்லாம் இல்லையா, நாயக்கரணி வெளியூர்ந்து வந்தவங்கிற? ஏங்க வெளியிருந்து வந்தால் வெளியிருந்து வந்தால் தான் சொல்ல முடியும். எல்லா மாநிலத்திலையும் அந்தந்த மொழியை சார்ந்தவர்கள் ஆள்றாங்க. அதுபோல் தமிழ்நாட்டை தமிழரை ஆள வேண்டும் சொன்னால் அதுவே தெரியல. அப்போ இங்கே எல்லாம் ஒன்றா தானே இருந்த முன்னாடி மொழி மொழி மொழியாக பிரிக்கப்பட்டுருச்சு. அதுக்காக திருப்பி திருப்பி பேசிட்டு இருப்பீங்களா? இவர் பேசுறாரு, Left pandi பேசுறாப்புல.
இப்படிப்பட்ட ஒரு கட்சியை பலர் கேட்குறீங்க, தாவேக்காவை எது விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்னு. நீ என்ன சொல்கிறேன்னா, மீண்டும் மீண்டும் நாம் தமிழர் கட்சி தரப்பு நம்ம என்ன சொல்கிறோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய இடத்துக்கு வரப்போகுது. இங்கே குறுக்கால மறுக்கால ஓடக்கூடிய இந்த தவெக கூட்டம், புரிதலற்ற கூட்டம், எதுக்கு ஓட்டு போடுறோம்னு தெரியாத போடக்கூடிய இந்த கூட்டம், நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய புதிய வாக்குகளை அப்படி நாங்கள் தான் மாற்றுங்கிற பேரில் அறுவடை செய்ய பார்க்குது. இது மாற்றுல ஏமாற்று. இந்த கூட்டத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நாசமாக போகிற நாடு, அதிகாரத்துக்கு வர மாட்டாங்க, அது வேற. ஆனால் இந்த கூட்டத்துக்கு ஓட்டு போட்டால் குப்பையில் போட்டதுக்கு சமம் ஓட்டை அப்படின்றத சொல்ல வேண்டியிருக்குல்லங்க. திமுக காரனுக்காவது அரசியல் தெரியுங்க, தாவேக்கா காரனுக்கு எதுவுமே தெரியாதுங்க. கொள்கை தெரியாது, கோட்பாடு தெரியாது, எதுவுமே தெரியாது, எதுவுமே கிடையாது. இவர்களை நம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓட்டு போட்டால் என்ன நிலைமைக்கு வந்து நிப்பாட்டி வாங்குற பாருங்க. ஒரு தவறான ஒரு அணுகுமுறை நடக்குதுன்னா அதை சரி பண்ணுவோங்கிற பேசுறது தான் ஒரு ஒரு தலைமை பண்புக்கு அழகு. அதை விட்டுட்டு நாங்கள் ஃப்ளைட்லேருந்தே குதிப்போம், ஏன்னா இதுலேருந்து சொல்லியா நாங்கள் ஃப்ளைட்லேருந்து குதிப்போம் பாருங்க, மரத்துலேருந்து குதிச்சா கலாய்க்கிறா, நான் ஃப்ளைட்லேருந்து குதிப்போம்ப்பா, எங்கள் இஷ்டம்ப்பா அப்படின்னா, இது படிக்காதவர்கள், அறிவில்லாதவர்கள், சிந்திக்காதவர்கள், ரசிகர் மன்ற தலைவராக இருக்கக்கூடியவர்கள் இப்படி தான் பேசுவாங்க. எப்படி பேசுவாங்க? அறிவாக இருந்தால் பேசுவாங்களா? saattai duraimurugan அவனை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், எங்கிட்டலாம் மோதாத, திமுக கார மாதிரி நினச்சிட்டு கூடாது அப்படின்னா என்ன இதெல்லாம் பேச்சாக பேசுறீங்க? நீங்கள் உங்கள் கட்சியுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? அஞ்சு தலைவர் வச்சிருக்கீங்களே, அஞ்சு தலைவருக்கும் அந்த கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய அஞ்சு தலைவருக்கும் எத்தனை முரண்பாடு இருக்குங்கிறத நாங்கள் விமர்சிக்கிறோம். அது விளக்கம் கொடுங்க. தெரியாது, தெரியாத பேச. அப்புறம் சும்மா மிரட்டினா, மிரட்டுறதுக்கு இப்படி மிரட்டிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கட்சிக்காரன் உங்கள்கிட்ட கூட இருக்க மாட்டான். என்னங்க ஒரு அரசியல் தெரியல, ஒன்றும் தெரியல, மிரட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு உங்கள் கூட இருக்கக்கூடியவரே உங்க கூட இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு தாவேக்கால புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நாளைக்கே அவர்களுக்கு புரிதல் வரும். இது போன்ற நபர்களோட தான் நம்ம செயல்பட போகிறோமா, இவர்களோட சேர்ந்தா நம்ம அதிகாரத்தை நோக்கி நகர போகிறோமா அப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அங்கே இருக்க மாட்டீங்க. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். இவர்களுக்கு அந்த தவெக தோழர்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விடயம்தான், அரசியல்லாம் என்ன? விஜய் எதுக்கு முதலமைச்சர் ஆகணும்? நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை அமைப்பாளர் seeman அவர்கள் எதுக்கு முதலமைச்சர் ஆகணும்? எடப்பாடி பழனிசாமி எதுக்கு முதலமைச்சர் ஆகணும்? ஸ்டாலின் எதுக்கு முதலமைச்சர் ஆகணுங்கிற ஒரு அடிப்படை. விஜய் வந்தால் என்ன செய்வார், seeman வந்தால் என்ன செய்வார், இங் இப்படிங்கிற ஒரு அடிப்படையை நீங்கள் புரிஞ்ச ஒரு கேள்வி உங்களுக்கு எழுப்பி பாருங்க, உங்களுக்கே புரியும். விஜய் வரமாட்டார், அது வேற. அவருக்கு நீங்கள் ஆதரவாக நிற்கிறீங்கள, ஓட்டு போடுறீங்களா, வீணாக்குறீங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. எந்த ஒரு இடத்துலையுமே தீர்க்கமாக நின்று களமாடக்கூடிய நபர் விஜய் கிடையாது. எந்த இடத்துல தீர்க்கமாக நிற்க மாட்டார். குறிப்பாக கவின் விஷயத்தில் நிற்கல, கமலஹாசன் தமிழ் குறித்து பேசுனதுல அங்கேயே நிற்கல, ஏன் படம் ஓடாதுங்கிற சுயநலம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நபர் பின்னாடி தான் நீங்கள் தரல போறீங்கிற ஒரு அடிப்படையை வச்சு பாருங்க. Left pandi அவர்களை நீங்கள் யோசிச்சு பாருங்க. முடிஞ்சால் கட்சியிலிருந்து விலகி போகுங்க, எதுக்குங்க தேவையில்லாம. உங்களுக்கு ஏதாவது கட்சி தேவைன்னா உங்களுக்கு உங்கள் அடாவடிக்கு திமுக சரியாக இருக்குங்க. இந்த மாதிரி அடாவடியை பேசுறதுக்கு, ரவுடிசம் பண்ணுறதுக்குலாம் திமுக சரியாக இருக்கும், நீங்கள் கிளம்பிடலாம். ம் அங்கே போயிட்டு கூட நீங்கள் விஜய் ரசிகராக இருக்கலாம். விஜய் ரசிகர் அவரும் தளபதி இவரும் தளபதி சொல்லிக்கிறாங்க, திமுக சொல்லுவாங்க. எங்கள் தளபதி இவர் ஸ்டாலின், அவர் திரையில தான் தளபதி, இவர் தரையில் தளபதி. அது மாதிரி நீங்கள் ரசிக்கலாம்.